Pocket dot com.
வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் அத்தனையும் நடந்து முடிந்த நிலையிலே ஒரு பரபரப்பான சூழல் ஒன்று இலங்கை எங்கிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே மாற்றத்திற்கான முன்னணியினுடைய செயற்பாட்டாளரும் அரசியல் விமர்சகரும் கல்முனை சட்டத்தரணிகளின் சங்க தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான ரைசுல் ஹாதி அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வணக்கம் நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்ததன் அறிவித்ததன் பின்னர் சிறுபிள்ளை தொடக்கம் பெரியவர்கள் வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் மூலை முடுக்கெல்லாம் அதை பற்றி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்கதாக காணப்படுகின்றது. இதற்குரிய காரணம் என்ன?
இலங்கையிலே ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி, அதைத் தொடர்ந்து மக்கள் போராட்டம் என்பவற்றின் பிறகு மக்கள் மனதிலே ஏற்பட்டிருந்த அந்த ஆரோக்கியமின்மையான செயற்பாடுகளை தற்போது அந்த ஜனாதிபதி பதவியினை எடுத்து மக்களுக்கு ஜனநாயக உரிமையினை மக்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற சந்தர்ப்பமாக இருக்கின்றபடியாலும் இலங்கை வரலாற்றிலே இதுவரை காலமும் இரண்டு பிரதான வேட்பாளர்கள் போட்டியிட்டு அதை யார் வெற்றி பெறுவார் என்பதனை தேர்தலுக்கு இரண்டு கிழமைகளுக்கு முன்பே கணிப்பீடுகள் சொல்லப்பட்டு வந்த காலம் மாறி தற்போது மும்முனை போட்டியாக மும்முனையிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுடைய செயற்பாடுகளும் சோசியல் மீடியாவிலே இவர்களுடைய கருத்து பரிமாறல்களும் இலங்கை வாக்காளர் பெருமக்களை ஒரு சுறுசுறுப்பான நிலையை கொண்டு வந்திருக்கின்றது என்றுதான் குறிப்பிடலாம்.
ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலேயே இம்முறை நடைபெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் மிக முக்கியமானதாக கருதப்படுவதற்குரிய காரணம் என்ன?
தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் கூறுவதைப் போல் சிறுபான்மை மக்களுக்கு முக்கியமான தேர்தலாக இருப்பினும் இருந்து வந்திருக்கின்றது. அதனை கடந்த காலங்களிலே சிறுபான்மை சமூகங்களின் தலைவராக இருந்தவர்கள் ஒருவரான மர்ஹூம் எம் எச் எம் அஸ்ரப் அவர்கள் அதனை சாதித்து ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகின்ற விடயங்கள் போதுதான் அந்த சிறுபான்மை இனங்களுக்கான உரிமை விடயத்தினை பெற்றுக் கொடுக்கலாம் என்ற விடயத்திற்காகவும், அதே போன்று மர்ஹூம் எம் எச் எம் அஸ்ரப் அவர்கள் சந்திரிகா அம்மையாருடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினை கொண்டு வந்திருக்கின்றார். அதே போன்று முஸ்லிம் அமைச்சுக்களை சரியான முறையிலே பெற்று எவ்வாறு வேலைவாய்ப்புகள் வழங்கலாம் என்பதனை நிரூபித்து காட்டியிருக்கின்றார். இவற்றிற்கு ஒரு படி மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாஸ் அவர்களூடாக சிறுபான்மை இனங்கள் பாராளுமன்றத்திற்கு அல்லது மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்படுகின்ற அந்த வெட்டுப்புள்ளி வீத பன்னெண்டு தசம் ஐந்து வீதமாக இருந்ததனை நான்கு வீதமாக குறைத்து அதனூடாக சிறுபான்மை கட்சிகளும் அல்லது சிறுபான்மை அங்கத்தவர்கள் பாராளுமன்றத்திலே ஒலிக்கச் செய்வதன் மூலமாக, அதே போன்று மாகாண சபையிலும் சிறு கட்சிகள் அல்லது சிறுபான்மை கட்சிகள் தங்களது பிரதிநிதித்துவத்தினை பெற்றுக்கொள்ளும் வகையிலே அந்த பெற்று அந்த திருத்தத்தினை இரவோடிரவாக செய்து மக்களுக்கு நன்மை பயக்கும் விதத்திலே அதனை செய்து காட்டியிருக்கின்றார்.
ம்
அதனால்தான் ஒரு பாராளுமன்ற தேர்தல் அல்லது ஒரு மாகாண சபை தேர்தல் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பவற்றை விட ஜனாதிபதிகளாக போட்டியிடுகின்றவர்களிடம் தங்களது டிமாண்ட்களை வைத்து அவற்றினை நிறைவு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் தற்போதைய இந்த வேட்பாளர்களிடம் எந்த விடயங்களையும் எந்த சிறுபான்மை கட்சிகள் வைத்து அவற்றினை நிறைவு செய்வதற்காக போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் அரசியல் விஞ்ஞாபனத்தில் கூறப்படாத நிலையிலும் எந்த விடயங்கள் வேறு முன்வைக்கவும் இல்லை. எந்த விடயங்களை சமூகத்திற்காக தாங்கள் கொடுப்போம், சிறுபான்மை இனங்களுக்கு தாங்கள் என்னென்ன உரிமைகளை கொடுப்போம் என்று கூறாத நிலையில் தங்களுடைய, அதாவது சிறுபான்மை கட்சிகள், குறிப்பாக அவர் தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், அதே போன்று ஸ்ரீலங்கா அகில இலங்கை மக்கள் காங்கிரஸாக இருக்கலாம், இவற்றை இந்த கட்சிகளின் தலைவர்கள் தங்களுடைய தங்களுடைய இருப்பை பாதுகாப்பதற்கும் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தாங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் இந்த கட்சியோடு தான் சேர்ந்து போட்டியிட வேண்டும் என்ற விடயத்திற்காகவும் மக்களின் நலன்களை கருத்தில் கொள்ளாது அல்லது சிறுபான்மை சமூகம் எதிர்நோக்கின்ற உரிமை சார்ந்த பிரச்சினைகள் அல்லது சலுகை சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே முன்வைக்காமல் தாங்கள் நினைத்தவாறு மக்களை ஒரு ஏமாற்றி வித்தையாக காட்டி மக்களின் அபிப்பிராயம் பெறுகின்றோம் என்றும் அதே போன்று மக்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்றும் எந்த உரிமைகளையும் இந்த விடயங்களில் பேசாமல் எடுத்தவாறாகவே அவர்கள் தங்களுடைய ஆதரவினை ஒவ்வொரு கட்சிக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாசா அவர்கள் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனத்திலே முஸ்லிம் சமூகம், இலங்கையில் இருக்கின்ற இரண்டு சிறுபான்மை சமூகங்களுக்கும் எந்த உரிமையை வழங்குவேன் என்ற தெளிவாக விடயங்கள் குறிப்பிடாத நிலையில் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் அதே போன்று மக்கள் காங்கிரஸ் தலைவரும் முண்டி அடித்துக் கொண்டு தங்களுடைய ஆதரவினை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இது இந்த சமூகத்தை, சிறுபான்மை சமூகங்களில் ஒன்றாக இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்தை மேலும் இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்வதற்கான அறிகுறிகள் தான் இதில் காணப்படுகின்றது.
ஓகே, இப்போ இதில் ஒரு ஒரு கேள்வி ஒன்று இப்போ வந்திருக்கு வாட்ஸ்அப்பில்.
ஏ ம்
இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் நிறையவே வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா,
இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இந்த இனப்பிரச்சனைகளுக்குரிய தீர்வு அதில் வழங்கப்பட்டிருக்கிறதா? அதுலேயும் இன்னும்டா இன்னும் ஒரு பிரச்சனை, இந்த ஊழல் பிரச்சனை, கொள்ளையடித்தல் பிரச்சனை என்பதையெல்லாம் விட ஆக முன்தோன்றிய ஒரு பிரச்சனை தான் அந்த சிறுபான்மையினருடைய இனப்பிரச்சனை. அதற்கான தீர்வுகள் அதிலே வழங்கப்பட்டிருக்கின்றதா?
குறிப்பாக சொல்ல போனால் இந்த விடயம் தொடர்பில் தெளிவாக எந்த வேட்பாளரும் தெளிவான பதில்களை கூறவில்லை. இருந்தாலும் இந்த சிறுபான்மை சமூகங்கள் அல்லது இனப்பிரச்சனை, இலங்கையிலே புரையோடி போயிருக்கின்ற இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக வடக்கு கிழக்கினை இணைத்து அதற்கு தீர்வு தருவேன் என்று, அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினை முழுமையாக அமல்படுத்துவேன் என்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதே போன்று தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் பதிமூன்றுக்கான அதிகார பதிமூன்றில் கூறப்பட்டுள்ள அதிகாரங்களிலான போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்கள் என்பவற்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதனை நான் பெற்றுத்தர என்று குறிப்பிடுகின்றார். அதே நேரம் தற்போது பரவலாக இளைஞர் மத்தியிலே கடும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்ற அனுர குமார திசாநாயக் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இலங்கையிலே இருக்கின்ற பிரச்சினைகளுக்கு திட்டமிட்ட அல்லது திட்டமிடப்படாத குடியேற்றங்களை தடுத்து நிறுத்துவேன், இனத்தை இனப்பிரச்சினை தொடர்பில் அவர் எந்த விதமான தீர்வினையும் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் ஜே ஆர் அவர்களுக்கும் இடையிலே செய்யப்பட்ட அந்த இந்து லங்கா ஒப்பந்தத்தினை முழுமையாக எதிர்த்தவர்களில் ஒரு குழுவினராக என்பிபி, அன்றைய ஜேவிபி, இன்றைய என்பிபி இருக்கின்றது. அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது எதை எவ்வாறு முற்றுமுழுதாக பதிமூணாவது திருத்த சட்டத்தினை அமுல்படுத்தினாலும் சரி, அல்லது பாராளுமன்றத்திலே போட்டு அதிகாரத்தினை காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரத்தினை தமிழ் தரப்பினர்களுக்கு கொடுக்கின்ற சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, இவை இரண்டுமே இரண்டு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இது விடயம் தொடர்பான தெளிவான கருத்தொன்றை முன்வைக்கவில்லை. ஆனால் அவருக்கும் தம் வடபகுதியிலும் மற்றும் பகுதியிலே சிறு சிறு ஆதரவுகள் இருக்கின்றது. அவர் சொல்லுகின்றார், தான் இனப்பிரச்சினைக்கு தீர்வு ஒன்றினை கொண்டு வருவேன் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த இரண்டு பிரதான வேட்பாளர் மூன்று பிரதான வேட்பாளர்களும் இன்னும் ஒரு சிறுபான்மை சமூகம் இருக்கின்றது என்பதனை கன்சிடர் பண்ணவில்லை. அவர் கருத்தில் எடுக்காமல் தமிழ் மக்களுக்கான தீர்வினை பதிமூணாவது திருத்த சட்டத்தினை அமுல்படுத்துவேன் என்று ஒருபுறம் கூறுகிறார்கள். ஆனால் அதே சமூகத்தோடு அந்யோன்யமாக சேர்ந்திருக்கின்ற முஸ்லிம் சமூகத்தை பற்றி எந்த கருத்தில் எடுப்பும் செய்யவில்லை.
இதுல இந்த தீர்வு திட்ட விடயத்துல முஸ்லிம்களுக்கு எவ்வகையான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
நான் குறிப்பிடுவது என்ன என்று சொன்னால், வடக்கும் கிழக்கு மாகாணங்கள் தனித்தனியே இருக்க வேண்டும். அது எங்களுடைய மாற்றத்திற்கான முன்னணியின் ஒரு பிரதான குறிக்கோளாக இருக்கின்றது. வடக்கு மாகாணம் வேறாகவும் கிழக்கு மாகாணம் வேறாகவும் இருக்கின்றது. எப்போதாவது வருகின்ற ஜனாதிபதியினால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் சமஷ்டி அடிப்படையில் இரண்டு சமஷ்டிகள், வடமாகாணத்துக்கு ஒரு சமஷ்டியும் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு சமஷ்டியும் தீர்வு தீர்வாக முன்வைக்கப்பட்டு வந்தால் தவிர இந்த இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. ஏனென்று சொன்னால், ஒரு பிரச்சினைக்கு தீர்வானுகின்ற பொழுது இன்னும் ஒரு சமூகம் அதனால் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறுவது போன்று வடக்கும் கிழக்கும் இணைக்கப்பட்டாலும் அந்த முஸ்லிம் சமூகம் பிரச்சினை எதிர்நோக்கும், அல்லது காணி அதிகாரத்தினையும் போலீஸ் அதிகாரத்தினையும் தமிழ் மக்களுக்கு இனப்பிரச்சினை தீர்வு தீர்வாக கொடுக்கின்ற சந்தர்ப்பத்திலும் இந்த முஸ்லிம் சமூகம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதனால் தான் இந்த இனப்பிரச்சினை துறைவன் தொடர்பில், இந்த இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் முஸ்லிம் சமூகத்தின் தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற அதிகபட்ச ஆணையை பெற்ற தலைவர்கள் என்கின்றார்கள், சாணக்கியம் என்கின்றார்கள், மற்ற சத்தியம் என்கின்றார்கள். இந்த இரு தலைவர்களுமோ அல்லது ஏனைய தலைவர்களுமோ முஸ்லிம்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக முஸ்லிம்கள் எதிர்கொடுக்கின்ற காணி பிரச்சினை, முஸ்லிம்களுடைய மற்ற உரிமை பிரச்சினை, மற்ற அதிகார பிரச்சினைகள், வடகிழக்கு மாகாணம் தனித்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கூட செயல் காணிகளுக்கு இதையெல்லாம் செய்து கொடுக்காமல் எடுத்த எடுப்பிலேயே தான் இந்த வேட்பாளருக்கு ஆதரவு என்கின்ற பொழுது இந்த முஸ்லிம் சமூகம் இன்னும் மீண்டும் மீண்டும் அதல பாதாளத்துக்கு செல்ல வேண்டிய நிலைதான் ஏற்படுமே தவிர முஸ்லிம் சமூகம் எதிர்ப்பு எதிர் எதிர் எதிர்நோக்குகின்ற காணி பிரச்சினை, நில மற்றும் எல்லா பிரச்சனை உரிமை பிரச்சனை உரிமை சார்ந்த விடயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும்.
இன்னும் விடுவிக்கப்படாமல் எத்தனையோ காணிகள் இருக்கின்றன. ம் ம்
இந்த நிலையை உருவாக்கி இருப்பவர்கள் இந்த முஸ்லிம் கட்சி தலைவர்கள் தானே தவிர வேறு எவரும் அல்ல.
மற்றும் இப்ப சர்வதேச அரசியல்ல, இந்த பூகோள அரசியல்ல எவ்வகையான தாக்கத்தை இலங்கைக்கு செலுத்த போகுது?
சிறந்த கேள்வி ஒன்று அன்சர் அவர்களே. ஏனென்று சொன்னால், நாங்கள் இலங்கையை பொறுத்தவரையிலே இந்து சமுத்திரத்தின் நித்திலம் என்கின்றோம். சகல நாடுகளுக்கும் ஒரு பொதுவான பாதையாக இந்த இந்து சமுத்திரம் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், உலகளாவிய அந்த வரைபடத்தை பார்க்கின்றவர் இலங்கையின் அமைவிடம், இலங்கையிலே இருக்கின்ற இயற்கை வளங்கள் அல்லது அதனோடு சேர்ந்து இருக்கின்ற இயற்கை வளங்களை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இலங்கை உலகத்திலே எங்குமே இரண்டு காலநிலைகள் காணப்படலாம். ஒன்று உஷ்ண காலநிலை அல்லது குளிர் காலநிலை. ஒவ்வொன்றும் மாறி மாறித்தான் இந்த யூரோப் போன்ற நாடுகளில் வந்து. ஆனால் இலங்கையிலே சமகாலத்திலே குளிர் பிரதேசம் இருக்கின்றது, அதே போன்று வெப்ப வலயம் இருக்கின்றது, இரண்டு இடைப்பட்ட வலயமும் காணப்படுகின்றது. எனவே இலங்கை இலங்கையின் அமைவிடமும் இலங்கை காலநிலையின் காலங்களும் இலங்கையிலே சர்வதேசம் கண் வைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்தோம். உலகத்திலே இருக்கின்ற துறை இயற்கை துறைமுகங்கள் இருக்கலாம், ஆனால் இலங்கையிலே இயற்கை துறைமுகம் திருகோணமலையில் அமைந்திருக்கின்றால் அது உலக நாடுகளுக்கு கண்ணில் போட்ட ஒரு கந்தலாக இருக்கின்றது. இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த தற்போது நடைபெறுகின்ற இந்த போட்டா போட்டி அரசியலுக்குள் மும்முனைகளாக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்காவும் சரி, அல்லது சஜித் பிரேமதாசாவும் சரி, அல்லது ரணில் விக்ரமசிங்காவும் இருந்தாலும் சரி, இந்த வேட்பாளர்களுக்கு ஒவ்வொரு பத்திரிகை வாயிலாக கிடைக்கப்பெற்ற செய்தியின் பிரகாரம் ஒவ்வொரு நாடுகள் அல்லது ஒவ்வொரு அமைப்புகள் தங்களுடைய நிதியினை செலவழித்து தான் விரும்புகின்ற எங்களுக்கு ஜால்ரா போடுகின்ற ஒரு ஜனாதிபதியை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மும்முனை போட்டி தான் இந்த தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு உதாரணமாக கடந்த அண்மையிலே பங்களாதேஷில் நடைபெற்ற நீங்கள் அந்த மக்கள் போராட்டத்தை பார்க்கலாம்.
ஷேக் ஹசீனா
யா ஷேக் ஹசீனா அவர்களை அங்கே இருந்து விரட்டி அடித்து விட்டு இப்பொழுது அந்த நாடு மிகவும் தான் அவல பாதாளத்தை சென்று கொண்டிருக்கின்றது. அங்கே மக்கள் கோஷம் வேண்டாம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் இன்று அதே ஷேக் ஹசீனா வர வேண்டும், நாட்டுக்கு தேவை என்று சொல்கின்றனர்.
ம்
அதே போன்ற மற்றொரு பூகோள அரசியலை பார்க்கின்ற பொழுது இந்தியாவில் அண்மையில் நடந்த தேர்தல், பொது தேர்தல், அதே போன்று பாகிஸ்தானில் நடந்த தேர்தல், இங்கெல்லாம் என்ன நடைபெற்றது சொல்லார்கள். பாகிஸ்தானிலே முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் வெற்றி பெற்று விட்டார் என்ற செய்தி வந்த மறுகணமே அவர் உள்ளுக்கே இருக்கின்றார், சிறையில் இருக்கின்றார். மறுகணமே ரிசல்ட்ஸ் முடிவுகள் மாற்றமடைந்து வருகின்றது. அதே போன்றுதான் இந்தியாவில் நடந்த தேர்தலிலே சகல கணிப்பீடுகளும் தேர்தல் முடிவுகளும் வந்து கொண்டிருந்த பொழுது ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்ற ஊகம் ஒன்று தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் இறுதியிலே சொல்லப்பட்ட முடிவுகள் அனைத்தும் மோடி அவர்களை ஆட்சி கொண்டு அமைத்திருக்கின்றது.
ம் ம்
இங்கே இலங்கை பொறுத்தவரைக்கும் இந்த பெரிய நாடான இந்தியாவிலே சர்வதேச அரசியல் செல்வாக்கு செலுத்துகின்றது, பாகிஸ்தானிலே செலுத்துகின்றது, மற்றும் ஒரு தெற்காசிய நாடான பங்களாதேஷில் செலுத்துகின்றது என்றால் இலங்கையில் அது நடக்காது என்று சொல்ல முடியாது.
நடக்கான்னு சொல்ல முடியாது.
ரைட்.
இப்ப அதுலேயும் இன்னும் ஒரு விஷயம் உண்டு, உங்களுக்கு கேட்கறதுக்கே வெக்கமா இருக்கு. அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை திருடிய கள்வர்கள் கூட்டம் ஒன்று ஒன்று இருக்கின்றது. மற்றது இனவாதத்தையே மூலதனமாக கொண்டவர்களும் இருக்கின்றார்கள்.
ரைட்.
அவங்களெல்லாம் இப்ப எங்க இருக்காங்க? ஆட்கள் உழைச்சு கொண்டு எங்க இருக்கிறாங்க
அவர்களும் மக்களுக்குரிய அந்த ஞாபக சக்தியும் மிகவும், உதாரணத்திற்கு நேற்று என்ன ஹரி என்று கேட்டால் ஒரு நிமிஷம் சிந்திச்சு தான் நாங்கள் ரிமைண்ட் பண்ணி தான் செல்ல வேண்டியிருக்கிறது.
சொல்ல வேண்டியது.
அதே போன்று மக்களும் மறந்த நிலைக்காகிவிட்டார்கள். யார் திருடர்கள், யார் இனவாதிகள் என்பதை மறந்த நிலையில் வாக்காளர்களுக்கு ஒரு பிரமை ஏற்படுத்தப்பட்டு விட்டது.
ம்
தாங்கள் ஆதரவளிக்கின்ற, குறிப்பாக சிறுபான்மை கட்சிகள் தாங்கள் ஆதரவளிக்கின்ற கட்சிகளின் இருப்பிடமும் அவர் ஆதரவளிக்கின்ற பிரதான வேட்பாளர்களும் யார் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்களுக்கு அவ்வாறு மறைத்துவிட்டு தாங்கள் நிற்கின்ற பக்கம் சிறந்தவர்கள், எங்களிடம் இனவாதிகள் இல்லை, எங்களிடம் திருடரும் இல்லை என்று சொல்லி சகலரும் சகல வேட்பாளர்களும் சொல்லுகின்றனர். திருடர்கள் எல்லாம் நாங்கள் எடுத்த சிறுபிள்ளையும் செல்லும். கடந்த இலங்கையிலே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு இந்த சூழ்நிலை ஏற்படுத்த ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவுடைய ஆட்சி காலமாக இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னால் மஹிந்த ராஜபக்சருடைய ஆட்சி காலமாக இருக்கலாம். இவற்றிலெல்லாம் திருடர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் பிரதானமானவர்கள் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இணைந்திருக்கின்றார்.
ஆ
அவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த மஹிந்த கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு இனவாதத்தை சொல்லி வியட்மக என்றும் சிறுபான்மை இனங்களை நசுக்க வேண்டும் என்றும் ஆலோசனைகள் கூறி இன கூறி அவரை ஒரு ஒரு பக்கமான வழியிலே செயற்பட வைச்ச இனவாதிகளின் கும்பல் இந்த சஜித் பிரேமதாசாவோடு இருக்கின்றார்.
ம்
இது நாங்கள் சொல்ல தேவையில்லை. ஆஹ் சம்பிக்கர நமக்கு இருக்கலாம், சன்ன சுமாரவா இருக்கலாம். அதே போன்று மற்ற மற்ற இனவாதிகள் மெத்திகா இலங்கையிலே மரணித்த உடல்களை, குறிப்பாக முஸ்லிம் உடல்களை பத்தை வைத்தே தீர வேண்டும் என்று சென்ற மெத்திகா விடாப்பிடியாக நின்றவர்கள் இன்று சஜித் பிரேமதாச இருக்கிறார்.
எரிக்க வேணும்னு விடாப்பிடியானவர்களாம் வரும்.
அது மாத்திரமல்ல, இலங்கையிலே இனங்களுக்கிடையிலான நல்லுறவு ஒன்று ஏற்பட்டு வந்திருந்த காலப்பகுதியில் சம்பிக்க ரணவக்க அவர்கள்தான் அல் ஜிஹாத் அல் கைதா என்ற புத்தகத்தின் எழுதி முஸ்லிம்கள் யார் யார் இருக்கிறார்கள் எல்லாரும் அல் கைதா என்று நாமம் சூட்டி அவர் என்ற அடியிட்டு வெளியிட்டவர், அச்சிட்டு வெளியிட்டவர் இன்று ரவுப் ஹக்கீம் அவர் பக்கத்தில் இருக்கின்றார்.
ஒரு ஒரு புத்தகத்தை அடிச்சு வெளியிட்டார். ம் சம்பிக்கரணம். ம்
அதற்கு ரவுப் ஹக்கீம் ஏதோ ஒரு குற்ற ஒரு நொண்டி சாட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆ
அவ்வாறு இங்கே நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயம் ஒன்று என்னென்றால், இவ்வாறு இனவாதிகளின் கும்பல்கள், குறிப்பா இந்த சம்பிக்க ரணவக்க இருக்கின்ற அவர் தற்பொழுது பிரதம வேட்பாளர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இங்கே இருக்கின்ற முஸ்லிம்களின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக எடுத்து சஜித் பிரேமதாசாவை வெல்ல வைத்தால் பிரேமதா நாங்கள் சம்பிக்க ரணவக்க அவர் பிரதமரை அங்கீகரிக்க முடியுமா? இலங்கையிலே ஹிஜாப் நிக்கால் சட்ட இது ஹிஜாப் பிரச்சனையை கொண்டு வந்தவர் அவர். பாடசாலைகளில் ஹிஜாப் அணியக்கூடாது என்று சொன்னவர் அவர். முகத்தை மறைக்க கூடாது என்று சொன்னவர் அவர். அல் ஜிஹாத் அல் கைதா என்ற புத்தகத்தினை எழுதியவர் அவர். இவ்வளவெல்லாம் செய்தவரை பிரதமராக்குவதற்கு நாங்கள் துணை போக முடியுமா என்பதை ஒவ்வொரு முஸ்லிம் வாக்காளரும் மனதிற்கொண்டுதான் வாக்களிக்க வேண்டும்.
இதுல இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இப்ப போன்ல வந்திருக்கு. என்பிபியினுடைய அண்மை காலத்தினுடைய ஒரு வளர்ச்சி ஒன்று காணப்படுது.
ஆமா,
அந்த வளர்ச்சி அரசாங்கத்தை நிறுவக்கூடிய வழி வருமா?
இது ஒரு மிகவும் ஆழமான முறையிலே சிந்தித்து பதில் சொல்ல வேண்டிய விஷயம். நல்ல கேள்வி அது. ஏனென்று சொன்னால் கடந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இதே என்பிபி இதே வேட்பாளர் போட்டியிட்டு நாலு தசம் மூன்று ஒரு வீதமான வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளை, சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளையும், சஜித் பிரேமதாச ஐம்பத்தஞ்சு லட்சம் அளவான வாக்குகளையும், என்பிபி இதே வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் அளவிலான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இரவும் பகலும் மாறி மாறி வருவது போல் ஐந்து வருடத்திற்கு ஒருமையா ஒரு முறை இந்த தேர்தலில் அழைப்பு விடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நேரத்தில் என்ன கரண்ட் இஷ்யூவா நாட்டில் இருக்கின்றதோ அதைத்தான் மக்கள் பார்த்து வாக்களிப்பார்கள். நாங்கள் எளிதில் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அந்த வாக்கு அளவினை பெற்றுக்கொள்ள மாட்டார் என்று கூற முடியாது. ஏனென்று சொன்னால் பல இடங்களிலும் நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டும்னா அந்த பெரும்பான்மை சமூகத்தவர்களுக்கு நண்பர்களிடம் கோல் பண்ணி கேட்டால் யாராவது அனுரகுமாருக்கு வாக்கு இல்லை என்று சொல்லுவார் என்று சொன்னால் அது பெரிய ஒரு மந்திரமாக இருக்கும்.
ஆ
ஏனென்று சொன்னால் அந்த சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு வெனசாக் ஒரு மாற்றம் ஒன்று தேவை என்ற இது மேலோங்கி நிற்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததில் இருந்து இத்தை வரையும் ஒன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பிலான அரசாங்கம் அல்லது ஐக்கிய கட்சி அரசு சார்பிலான அரசாங்கம் தான் மாறி மாறி இந்த எழுபத்தி நான்கு வருடங்களாக இலங்கை ஆண்டிருக்கின்றது. தற்போது இந்த மக்களுடைய நிலைப்பாடு, இவர்கள் மாறி மாறி ஆண்ட காலங்களில் எல்லாம் இலங்கையில் கடன் சுமை, தனிநபருக்குரிய கடன் சுமை ஏறி சென்றுதான் இருக்கின்றது.
அந்த வகையில் ஒரு மாற்றம் ஒன்று தேவை என்ற மனோநிலைக்கு பெரும்பான்மை சமூகத்து மக்கள் மாறிவிட்டனர். அதே போன்று அங்கே அந்த பெரும்பான்மை சமூகத்திலே பெரும் அங்கமாக இருக்கின்ற இளைஞர்கள் பெரும்பகுதியினர் அந்த அனுரகுமார திசாநாயக்க ஆதரிக்கின்ற அதே வேளை நாங்கள் இங்கே குறிப்பாக பார்க்க வேண்டும், வடகிழக்கு மாகாணத்தை எடுத்து பார்க்க வேண்டும். கடந்த கால தேர்தலிலே கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்கா வடகிழக்குக்கு பிரச்சாரத்துக்கு வரவில்லை.
ம்
தமிழ் முஸ்லிம் மக்கள் இருக்கின்ற பிரதேசங்கள் ஒரு கூட்டமும் நடக்கவில்லை. ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், இல்லாமலும் இல்லை. ஆனால் இம்முறை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இந்த கல்முனையிலே பார்க்கின்ற பொழுது ஒரே மைதானத்திலே ரணில் விக்ரமசிங்க வந்திருக்கின்றார், சஜித் பிரேமதாசா வந்திருக்கின்றார், அதே பக்கத்திலே இருக்கின்ற அதே அதோட சேர்ந்து இருக்கின்ற இன்னும் ஒரு மைதானத்தில் அனுரகுமார வந்திருக்கின்றார்.
வந்துகிறார்.
இது இதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சகல முஸ்லிம் பிரதேசங்களுக்கு அனுரகுமார் சென்றிருக்கின்றார், அதே போல் தமிழ் பிரதேசங்களுக்கு சென்றிருக்கின்றார், அதே போன்ற மற்ற இரு வேட்பாளர்கள் சென்றிருக்கின்றனர். இவருடைய அந்த பேச்சுக்கள், அந்த அனுரகுமாரனுடைய பேச்சுக்கள் மக்களை கவர்ந்திருக்கின்ற தன்மைகள் எல்லாம் இளைஞர் மத்தியிலே மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதை நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவர் அந்த இளைஞர்கள் மட்டும்தான் கவர்ந்திருக்கின்றார் என்று மட்டும் இலகுவில் கூறிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் மாற்றம் தேவை என்ற கருத்து அது என்னிலும் இருக்கின்றது, இலங்கையில் இருக்கின்ற வாக்காளர் ஒவ்வொருவரிடமும் இருக்கின்றது. ஆனால் அந்தந்த சமூகங்களை அல்லது அந்த ஆட்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்ற கட்சிகள் தான் அந்த மனநிலை அவர்களுக்கு வெளிப்படுத்த விடுவதில்லை. உதாரணத்திற்கு எம் சமூகத்திலே இருக்கின்ற இந்த ரவுஃப் ஹக்கீமா இருக்கலாம் அல்லது ரிஷாட் பதியுதீனா இருக்கலாம். இந்த தேர்தலிலே அவர்கள் ஒரு நடுநிலை போக்கினை கடைபிடித்து மும்முனை போட்டியாக இருப்பதனால் ஒரு நடுநிலை போட்டியினை கடைபிடித்து வெற்றி பெறுவதற்கு பாராளுமன்ற தேர்தலிலே சென்றிருக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையினால் தாங்கள் ஆதரவளிக்கின்ற சஜித் பிரேமதாசா அவர்கள் தோல்வி அடைந்தால் இந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய அல்லது இந்த ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருக்கின்றவர்களுக்கு அவருடைய அந்த வேட்பாளர் தோல்வி அடைந்தால் இந்த சமூகத்தினை வழி நடத்துவது யார்? தங்களுக்கு சாதகமாக வர வேண்டும், தாங்கள் நினை தங்களுடைய அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும், தங்களுடைய தலைவர் பதவிகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இருக்கின்றவர்கள் சமூகத்தின் ஒரு கணம் சிந்தித்தாரா என்ற கேள்வியை நாங்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
நன்றி. மீண்டும் ஒரு முறை தொடர்வோம்.
உங்களுடைய வேலை பளுக்களையும் விட்டுவிட்டு எங்களுடன் இணைந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதே போன்று என்னையும் இந்த வேலைப்பாட்களுக்கு மத்தியில் அழைத்து கேள்விகளை கேட்டு மக்களுக்கு விழிப்படைகின்ற நோக்கிலே செயற்பட்ட Ansars அவர்களுக்கும் நன்றியை கூறி, இதனை ஒலி ஒளிப்பதிவு செய்வதிலே செயற்பட்ட நண்பர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நேயர்களுக்கும் வணக்கம்.
Pocket dot com.